புனித மத்தேயு எழுதிய தூய நற்செய்தி அதிகாரம் 1, இறைவார்த்தைகள் 16, 18 தொடக்கம் 21, 24a. யாக்கோபின் மகன் மரியாவின் கணவர் யோசேப்பு. மரியாவிடம் பிறந்தவரே கிறிஸ்து என்னும் இயேசு. இயேசு கிறிஸ்துவின் பிறப்பையொட்டிய நிகழ்ச்சிகள். அவருடைய தாய் மரியாவுக்கும் யோசேப்புக்கும் திருமண ஒப்பந்தம் செய்யப்பட்டிருந்தது. அவர்கள் கூடி வாழும் முன் மரியா கருவுற்றிருந்தது தெரிய வந்தது. அவர் தூய ஆவியால் கருவுற்றிருந்தார். அவர் கணவர் யோசேப்பு நேர்மையாளர். அவர் மரியாவை இகழ்ச்சிக்கு உள்ளாக்க விரும்பாமல் மறைவாக விலக்கிவிட திட்டமிட்டார். அவர் இவ்வாறு சிந்தித்துக் கொண்டிருக்கும் போது ஆண்டவரின் தூதர் அவருக்கு கனவில் தோன்றி, யோசேப்பே, தாவீதின் மகனே, உம் மனைவி மரியாவை ஏற்றுக்கொள்ள அஞ்ச வேண்டாம். ஏனெனில் அவர் கருவுற்றிருப்பது தூய ஆவியால்தான். அவர் ஒரு மகனை பெற்றெடுப்பார். அவருக்கு இயேசு என பெயரிடுவீர். ஏனெனில் அவர் தம் மக்களை அவர்களுடைய பாவங்களில் இருந்து மீட்பார் என்றார். யோசேப்பு தூக்கத்தில் இருந்து விழித்தெழுந்து ஆண்டவரின் தூதர் தமக்கு பணித்தவாறே தம் மனைவியை ஏற்றுக்கொண்டார். சிந்தனை: யோசேப்பு தூக்கத்தில் இருந்து ஆண்டவரின் தூதர் தமக்கு பணித்தவாறே தம் மனைவியை ஏற்றுக்கொண்டார். யோசேப்பை மிகவும் உயர்ந்தவராக ஆக்கியது எது? மரியாவைப் போல யோசேப்பு மாசு மறுவில்லாத அமல உற்பவம் எடுத்தவர் அல்ல. இயேசுவைப் போல அவர் இறை மனிதரும் அல்ல. ஆனால் திருக்குடும்பத்தின் தலைவர் அவர். திருக்குடும்பத்தின் காவலரும் வழங்குனரும் அவரே. உலக மீட்பரின் சட்டபூர்வமான தந்தையாகவும் மரியாவின் கணவராகவும் ஆனவர். இத்தகைய சலுகைகளை ஆண்டவர் அவருக்கு அளித்ததாலே மட்டும்தான் அவர் உயர்ந்தவரா என்றால் இல்லை. எல்லாவற்றுக்கும் மேலாக அவர் உயர்ந்தவர் என்று சொல்லப்படுவதற்கு காரணம் அவர் தம் வாழ்வில் மேற்கொண்ட தெரிவு ஆகும். இன்றைய நற்செய்தி வாசகம் அவரை நேர்மையாளர் என்றும் ஆண்டவரின் தூதரிட்ட கட்டளையை நிறைவேற்றினார் என்றும் போற்றுகின்றது. ஆகவே அவர் உயர்ந்தவர் என்பதற்கான முதன்மையான காரணம் கடவுளின் திருவுளத்துக்கு அவர் கீழ்ப்படிந்ததும் அவரது ஒழுக்கமுமே ஆகும்.
கடவுளின் திருவுளத்துக்கு யோசேப்பு கீழ்ப்படிந்தமை அவர் கண்ட 4 கனவுகளின் ஊடாக சிறப்பாக வெளிப்படுத்தப்படுகின்றது. முதலாவது கனவில், யோசேப்பே, தாவீதின் மகனே, உம் மனைவி மரியாவை ஏற்றுக்கொள்ள அஞ்ச வேண்டாம், ஏனெனில் அவர் கருவுற்றிருப்பது தூய ஆவியால் தான். அவர் ஒரு மகனை பெற்றெடுப்பார், அவருக்கு இயேசு என பெயரிடுவீர், ஏனெனில் அவர்தம் மக்களை அவர்களுடைய பாவங்களில் இருந்து மீட்பார் என்று அறிவிக்கப்படுகின்றது. மத்தேயு 1:21. இரண்டாவது கனவில், நீர் எழுந்து குழந்தையையும் அதன் தாயையும் கூட்டிக் கொண்டு எகிப்துக்கு தப்பியோடிச் செல்லும், நான் உமக்கு சொல்லும் வரை அங்கேயே இரும், ஏனெனில் குழந்தையை ஏரோது கொல்வதற்காக தேடப் போகிறான் என்று அறிவிக்கப்பட்டது. மத்தேயு 2:13. மூன்றாவது கனவு, நீர் எழுந்து குழந்தையையும் அதன் தாயையும் கூட்டிக் கொண்டு இஸ்ரேல் நாட்டுக்கு செல்லும், ஏனெனில் குழந்தையின் உயிரை பறிக்க தேடியவர்கள் இறந்து போனார்கள். மத்தேயு 2:20. நான்காவது கனவில் யோசேப்பு கனவில் எச்சரிக்கப்பட்டு யூதேயாவுக்கு போகாமல் கலிலேயாவுக்கு போகின்றார். மத்தேயு 2:22. இந்த தொடர்ச்சியான கனவுகளை நாம் பார்க்கும்போது கடவுளின் குரலை கேட்பதற்கு அவர் எப்போதும் ஆயத்தமாக கவனமாக இருந்ததை புரிந்து கொள்ள முடிகிறது. எதனையும் அவர் உதாசீனப்படுத்தவில்லை, கவனமாக கேட்காமலும் இருந்துவிடவில்லை. அவருடைய உள்ளம் எப்போதும் கடவுளின் குரலை கேட்பதற்கு இசைந்து கொடுத்து கொண்டே இருந்தது. மிக தெளிவாக செய்திகளை புரிந்து கொண்டும் அவர் செயல்பட்டார். மேலும் யோசேப்பின் பதிலளிப்பு என்பது முழுமையான அர்ப்பணிப்போடும் காத்திரமான உறுதியுடனுமாக இருந்ததையும் காணலாம். அவர் கண்ட கனவுகள் அற்பமானவை அல்ல. அவை அவரிடம் இருந்து நிறைந்த ஒத்துழைப்பை கோரி நின்றன. நீண்ட தூர பயணங்கள், இன்னும் ஒரு புதிய இடத்தில் தமது இருப்பிடத்தை அமைத்துக் கொள்ள வேண்டியிருந்தது. எவ்வளவு காலத்துக்கு என்று நிச்சயம் இல்லாமல் இருந்தது. ஆயினும் அனைத்துக்கும் அவரது அர்ப்பணிப்புடனான முழுமையான பதில் ஈடு கொடுத்ததாகவே அமைந்திருந்தது.
யோசேப்பு தமது இந்த அழைப்பை மேற்கொண்ட தீவிரம் மேன்மையானது. திருத்தந்தை புனித இரண்டாம் ஜோன் போல் யோசேப்பு மீட்பரின் காவலர் என்று போற்றுகின்றார். மீண்டும் மீண்டும் எந்த வித தளம்பலும் இல்லாமல் தமது கடமையிலே முழுமையான அர்ப்பணிப்போடு இருந்தார். தனது சட்டபூர்வ மகன் இயேசுவையும் மனைவி மரியாவையும் பாதுகாத்துக் கொள்வதிலும் தேவையானவற்றை வழங்குவதிலும் தந்தைக்குரிய அன்பை கொடுப்பதிலும் கணவனுக்குரிய உள்ளத்தை கொண்டிருப்பதிலும் அவர் எந்த நிலையிலும் சலித்து போகவில்லை, களைத்து போகவில்லை. ஜோசேப்பின் தனித்துவமான இந்த அழைப்பை இன்று தியானிப்போம். எமது அழைப்புக்கு நாம் எவ்வாறு பதிலளித்துக் கொள்கின்றோம்? செபம். புனித யோசேப்பே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஆமென்.